நல்ல குடும்பத் தலைவர் என்றால் யார்? தன்னுடைய மனைவிக்கு வேண்டிய அனைத்தையும் வாங்கி கொடுக்கின்றார், தன்னுடைய பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி கொடுக்கின்றார், அவருக்கு வேண்டிய விளையாட்டு பொருட்களை வாங்கி தருகின்றார், சைக்கிள் வாங்கி தருகின்றார், கொஞ்சம் வளர்ந்துட்டா பைக் வாங்கி தருகிறார், அவருடைய பெயரிலே சொத்து பத்துக்களை சேர்த்து வைக்கின்றார், நல்ல வசதி உள்ள இடமா பார்த்து திருமணம் செய்து வைக்கின்றார். இதோடு ஒரு தந்தையினுடைய கடமை முடிந்து விடுமா? உலகத்திலே இதை செய்கின்றார், அது ஓகே. மறுமை சார்ந்த விஷயங்களிலே நம்முடைய குடும்பத்தாரை நரகத்தை விட்டு காக்கக்கூடிய பணியிலே நாம் எப்படி இருக்கின்றோம் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். உண்மையில் நாம் நமது பிள்ளைகளை நல்ல பிள்ளைகளாக உருவாக்க வேண்டும், நமது குடும்பத்தாரை நரக நெருப்பை விட்டு காக்க வேண்டும் என்றால் முதலிலே குடும்பத்தாரின் மீது ஒரு அக்கறை நமக்கு வேண்டும். அக்கறை இல்லாமல் அங்கிருந்து வெளிநாட்டுக்கு வந்து கஷ்டப்படுகின்றோம், அங்கே வெளி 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 நாடுகளுக்கு போய் மக்கள் பயணிக்கின்றார்கள், இதெல்லாம் அக்கறை இல்லாமலா என்று கேட்கலாம். உலகம் சார்ந்த அக்கறைகளாக இருக்கிறது. ஆகரத்திற்கான அக்கறை இருக்கின்றதா? உண்மையான ஒரு குடும்ப தலைவர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வாழ்க்கையிலே நமக்கு முன்னுதாரணம் கிடைக்கின்றது. அது குறிப்பாக அவர்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனைகளிலே நம்ம பார்க்கின்றோம். ஒரு பிரார்த்தனை செய்வதிலே பெரும்பான்மையாக நம்முடைய பிரார்த்தனைகள்லாம் எப்படி இருக்குது? காசு பணத்தை தான் ரவுண்ட் அடிக்குது. காசு வேணும், பணம் வேண்டும், செல்வம் வேண்டும், வீடு கட்ட வேண்டும், ஒரு தோப்பு வாங்க வேண்டும் என்று பணத்தை தான் சுற்றி சுற்றி இந்த மனம் வந்து கொண்டே இருக்கின்றது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்ட நிறைய பிரார்த்தனைகள் இருக்கின்றன. அதில் ஒரு பிரார்த்தனையை பார்க்கின்றோம். தன்னுடைய குடும்பத்தை கொண்டு போய் மக்காவிலே குடியமர்த்துகின்றார்கள். குடியமர்த்தி விட்டு அங்கிருந்து அவங்க திரும்புகிறாங்க. திரும்பக்கூடிய நேரத்தில் ஒரு இடத்திலே நின்று கொண்டு அவங்க ஒரு பிரார்த்தனை செய்கின்றார்கள். ரப்பனா இன்னி அஸ்கன்து மின் துர்ரியத்தி பி வாதின் கைரிதே ஜரைன் இந்த பைத்திக்கல் முஹர்ரம். இறைவா, என்னுடைய குடும்பத்தை பயிர் பச்சை முளைக்காத, கைரிதே ஜரைன் என்று சொன்னால் விவசாயம் இல்லாத இந்த நிலத்திலே நான் குடியமர்த்தி விட்டேன், உன்னை வணங்குவதற்காக நான் குடியமர்த்தி விட்டேன் என்று சொல்கின்றார்கள். நிறைய விஷயங்களை சொல்றாங்க. அதில் ஒன்று சொல்றாங்க, ரப்பிஜ அல்லி முகைம ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி. இறைவா, என்னையும் என்னுடைய வழித்தோன்றல்களையும் உன்னை தொழக்கூடிய மக்களாக நீ ஆக்கு என்று பிரார்த்தனை செய்கின்றார்கள். இந்த வார்த்தையை நாம் கொஞ்சம் ஆழமாக கவனிக்க வேண்டும். நம்முடைய தொழுகைக்காகவே நம்ம பல பேர் துவா செய்கிறது கிடையாது. நமது பிள்ளைகளுக்காக கூட சில பேர் ஒன்று ரெண்டு செஞ்சிருப்பாங்க. பேர பிள்ளைகளுக்கு கூட செய்வோமான்னு தெரியாது.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கக்கூடிய பிரார்த்தனை எப்படி இருக்குன்னா, நான், என் மகன், அவர் மகன், அவர் மகன், என்னுடைய வழித்தோன்றல்கள் அனைவரும் உன்னை தொழக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அப்படின்னா அந்த சிந்தனை எங்கே போகுது பார்த்தீங்களா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வம்ச வழியினர் கியாமத்து நாள் வரைக்கும் இருப்பாங்க. பிறக்கிற பிள்ளை பிறக்கிற பிள்ளைன்னு போய்கிட்டே இருப்பாங்க. அவ்வளவு மக்களும் உன்னை தொழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று ஒருவர் பிரார்த்தனை செய்கிறார்னு சொன்னால் இதுதானே ஒரு உண்மையான அக்கறையாக இருக்க முடியும். அதே போன்று சொன்னார்கள், வஜ்னுப்னி வ பனிய அன் நாபுதல் அஸ்னாம், இறைவா என்னையும் எனது சந்ததிகளையும் என்னுடைய வழித்தோன்றல்களையும் சிலைகளை வணங்குவதை விட்டும் நீ தடுத்து விடு. அவர்கள் இறைவனாகிய உன்னைத்தான் வணங்க வேண்டும், அவங்க எல்லாவற்றையும் போட்டு வணங்கிட்டு கிடக்கக்கூடாது என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கின்றார்கள். அப்போ நமக்கு ஆச்சரியமாக இருக்கின்றது, இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை அவங்க எப்படி பயன்படுத்தினாங்கன்னு தெரியவில்லை.